வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன பயிற்சி செய்ய போகிறோன்னா, கால் முட்டிக்கும் இடுப்புக்கும் பயிற்சி ஒரே நேரத்தில் செய்ய போகிறோம். பாருங்கள், அதே போல் நீங்களும் செய்யுங்க. காலை இப்படி மடக்கி, வலது கால் மடக்கி இப்படி பிடிங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படி பிடிச்சி அழுத்தி பிடிங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் இடது கால் அதே போல் இடது கால் ஒரு நிமிஷம் இப்படி அழுத்தி பிடிங்க. நம்ம இடுப்புக்கும் முட்டிக்கும் பலம் கிடைக்கும். இப்படி பண்ணிவிட்டு ரெண்டு முட்டியும் ஒரே நேரத்தில் பண்ணணும். எப்படி பாருங்கள், நல்லா சேர்த்து இப்படி அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா வயிறு போட்டவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. இப்போ இது போல் ஒரு நிமிஷம் செஞ்சு செய்யணும். ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அப்படியே அஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கி இந்த பயிற்சி போதும். திருப்பியும் ஒரு வீடியோ போடுவேன். அடுத்த பயிற்சியில் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் அன்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள்.